உன் கையில் இருப்பது என்ன? வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மோசேயை பார்த்து ஒரு நாள் கர்த்தர் உன் கையில் இருப்பது என்ன என்று கேட்டார். அதற்கு மோசேயின் பதில் என்னவாக இருந்தது? ஒரு கோல் என்பதே. ஏனெனில் அன்றைக்கு அந்த கோலின் வலிமை மோசேக்கு தெரியாமல் இருந்தது. இந்த கோல் ஆடு மேய்க்கதானே உதவுகிறது என்பதே அவனின் எண்ணமாயிருந்தது. ஆனால் அவரது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து மோசே தன் கையில் இருந்த அந்த சாதாரண கோலை கீழே போட்டபோது அது அசாதாரண கோலாக மாறியது. அன்று முதல் அந்த கோலை வைத்து கர்த்தர் ஏராளமான தாராளமான அற்புத அடையாளங்களை செய்தார். தம்முடைய ஜனங்களின் விடுதலைக்காக அது பெரிதும் பயன்பட்டது. ஆம், நீங்களும் கூட இன்றைக்கு எனக்கு வசதியும் இல்லை, வாய்ப்புகளும் இல்லை, அறிவும் இல்லை, அனுபவமும் இல்லை, தாங்குவோரும் இல்லை, தூக்கிவிடுவோரும் இல்லை, உற்சாகப்படுத்துவோரும் இல்லை, உபயோகப்படுத்துவாரும் இல்லை. எந்த ஒரு திறமைகளோ தாலந்துகளோ கிருபைகளோ வரங்களோ எதுவுமே இல்லை. இருப்பது என்னவோ ஒன்றுக்கும் உதவாத மோசேயின் கோல் போன்ற ஏதோ சிலது மட்டும்தான். இதை வைத்து என்னால் கர்த்தருக்காக பயன்பட முடியுமா? அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்களை மீட்க இது போதுமா என்பது உங்களது புலம்பலாயிருக்கலாம். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். இதுதான் என்னிடம் இருக்கிறது என்று கர்த்தருக்கு முன்பாக உங்களது உண்மை நிலையை ஒத்துக்கொள்ளுங்கள். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை மனப்பூர்வமாக கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து விடுங்கள். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு அப்படியே கீழ்ப்படியுங்கள். முழுவதுமாக அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபத்தில் அதிக நேரம் காத்திருங்கள். அப்பொழுது உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து கர்த்தர் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி உங்களை உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கை தலைமுறைகளால் பேசப்படும் வாழ்க்கையாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? Revivalrobert.